ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயத்தை வச்சு பார்க்க போகிறோம். இப்போ monitization ரூல்ஸ் எல்லாமே மாறிப்போச்சு, எல்லாருக்குமே அது தெரியும். அதனால் எல்லாருமே பயந்து போய் இருக்காங்க. பொதுவாகவே வந்து ஏற்கனவே உள்ளது தான் ரீயூஸ்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன அப்படின்னா வந்து சொன்னால், ஒரிஜினல் கண்டென்ட்டில் நீங்கள் கண்டிப்பாக வந்து ரியாக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ ஒரு இடத்துக்கு நம்ம கோயிலுக்கு போகிறோம், பஜாருக்கு போகிறோம், அப்போ எடுத்து போட்டிருப்பீங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் போட்டிருப்பாங்க. இந்த உங்கள் வீடியோ தான் அப்படிங்கிறது என்ன ஆதாரம் இருக்குது? அதுக்காக என்ன சொன்னாங்க, ரியாக்ஷன் வீடியோ வந்து நம்ம ஆனால் வந்து அப்படியே ஃபோட்டோ வச்சு போடக்கூடாது, கை காலை அசைக்கிற மாதிரி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வீடியோவாக வந்து நம்ம கண்டிப்பாக வந்து போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரே வீடியோவை வந்து பல முறை வந்து நிறைய பேர் வந்து போடுறாங்க. அந்த மாதிரி இனிமேல் போடவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாத்துக்குமே வந்து ஒரு சொல்யூஷன் இருக்கா கேட்டால் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க. ஒரே வீடியோவை பல முறை போடக்கூடாது, அவ்வளோதானே, இதில் ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதுக்கு ஒரு சிறந்த ஐடியா இருக்குது. நான் வந்து அதை வந்து தான் ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, டெய்லியே எப்போவுமே இந்த கோயிலுக்கு போகிறீங்க, 10 நாளைக்கு ஒரு தடவை இல்லை வந்து மாதம் ஒரு தடவை கோயிலுக்கு போகிறீங்க. அந்த கோயிலை உங்களால் அப்லோட் பண்ண முடியலையே, நீங்கள் கவலையே படாதீங்க. இதுவரையும் பழைய போட்டிருப்பீங்களா, பழைய வீடியோகளுக்கு உங்களுக்கு நீங்கள் பணமும் வாங்கியிருப்பீங்க. அப்போ அந்த வீடியோ ஃபுல்லாகவே நீங்கள் கம்ப்ளீட்டாக டெலீட் பண்ணிடுங்க. டெலீட் பண்ணிவிட்டு புதுசாக வர வீடியோவை அப்போ அந்த வீடியோ வந்து உங்களுக்கு புதுசாகவும் இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போ உள்ள monitization ரூலை மதித்து போடுற மாதிரி ரியாக்ஷன் கொடுத்து நீங்கள் போட்டிங்கன்னா அப்போ பழைய வீடியோவை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து நிறைய வச்சுருப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக புதுசாக வந்து அப்லோட் பண்ணிட்டு பழைய வீடியோக்கெல்லாம் வந்து டெலிட் பண்ணிடுங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களால் ஈஸியாக monitization வந்து வாங்க முடியும். இப்படி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா யோசித்து மானிட்டைசனுக்கு அதே மாதிரி monitization தான் வாங்கியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரீயூஸ்டு போடாதீங்க. போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. திரும்ப திரும்ப போடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எப்போ வேணால் எத்தனை வீடியோ வேணால் போடலாம், இது இனிமேல் அப்படி போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ காலையில் ஒன்று, மதியம் ஒன்று, சாயந்தரம் ஒன்று, ராத்திரி ஒன்று, அப்படி தான் வந்து போட முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நான் கூட வந்து பார்த்திங்கன்னா 1 மணி நேரத்துக்கு ஒரு வீடியோ, 2 அப்படிலாம் வந்து நீங்கள் ஒரு கால் மணி நேரத்துக்கு வந்து தொடர்ந்து ஒவ்வொரு சீரியலாக போடுவேன். இனிமேல் அப்படி போட்டும் பணம் சம்பாதிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன் அப்படின்னா ஒரு 10 வீடியோ போடுற ஒரு 5-6 தான் வந்து பிக்கப் ஆகும், 5-6 போயிடும். இப்போ நம்ம போடுற வந்து மொத்தமே ஒரு 3-4 வீடியோ அப்படிங்கும்போது பிக்கப் ஆகுதா இல்லையானே வந்து நமக்கு தெரியலை. பிக்கப் ஆகலை அப்படின்னா என்ன ஆயிரும், அப்படி நம்ம நஷ்டம் தான். இப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பணம் சம்பாதிக்கிறதுக்கு நிறைய ரூல்ஸ் வந்து கொண்டு வந்துருக்காங்க. இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அது ரொம்ப வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறாங்க சொல்லலாம். ரொம்ப புத்திசாலி தான் சொல்லலாம். ரொம்ப ரொம்ப அதே மாதிரி அதை பண்ணக்கூடாது இதை பண்ணக்கூடாது, 1000 ரூல்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து ரூல்ஸை மதித்து வந்து பண்ணுங்கள். அடுத்தவங்க சொல்கிறாங்களே அடுத்தவங்க போடுறாங்களே சொல்லி பண்ணவே பண்ணாதீங்க. அப்படின்னா நமக்கு வந்து பணம் கிடைக்குமா கேட்டால் கண்டிப்பாக வந்து பணம் கிடைக்காது. அதாவது உண்மையாக உழைக்கிற ஒரிஜினல் கிரியேட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுவும் இல்லாமல் யாரும் இல்லாமல் நிறைய வந்து நீங்கள் பேசி அப்படிலாம் போடும்போது முடிஞ்ச வர விளாக் மாதிரியே நீங்கள் எல்லாமே வந்து போடலாம். இப்போ சீரியல் ரிவ்யூ எல்லாமே வந்து அப்படி தான் நான் போடுறேன். அதுவும் இல்லாமல் ஒரு சேனல் உங்களுக்கு monitization ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அப்படி பணம் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு 2வது சேனலை உருவாக்கிங்க. அதுலேயும் வந்து தொடர்ந்து வீடியோக்கள் வந்து போடுங்க. ஏன்னா எப்போ வேணால் கேன்சல் ஆனால் என்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 2 சேனலும் கேன்சல் ஆச்சு, இப்போ கஷ்டப்படுறேன்.
பைசா இல்லாமல். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அதனால தான் இன்னும் 2 வீடியோ சேனல் வந்து உருவாக்குங்க. அப்போ உருவாக்கும் போது என்ன, கேன்சல் ஆனால் கூட அது வந்து கிட்டத்தட்ட வந்து கேன்சல் ஆகிற சமயத்தில் 2000 3000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து வந்துடும். அப்படி ஒரு மாதத்துல நமக்கு வந்து பணம் வந்துடும். இல்லை 4000 ஹவர்ஸ் வந்தால் கூட நீங்கள் தொடர்ந்து எத்தனை சேனல் வேணால் வச்சுக்கலாம். அதுக்கு கட்டுப்பாடு இதுவரையும் விதிக்கலை. ஒருவேளை சீக்கிரம் அதுக்கும் விதிச்சிட்டாங்க அப்படின்னா வந்து பார்த்தா 2 சேனல் தான் வைக்கலாம், 3 சேனல் தான் வைக்கலாம்னா வைக்க முடியாது. இப்போ ஒன்றும் ஒரு கவலையும் கிடையாது. இப்போ நிறைய வீடியோ தானே போட சொல்லாங்க. இப்போ நான் வந்து ஒரு 3 2 சேனல் வச்சுருந்தேன், இன்னும் 2 சேனல் ஆரம்பிச்சிருக்கேன், 4 சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ 4 சேனலையும் மாற்றி மாற்றி வந்து நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்போ போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஏதாவது ஒரு சேனல் monitization கண்டிப்பாக ஆகாதா அப்படின்னு தான் பார்க்குறேன். அப்போ ஏதாவது ஒரு சேனல் வந்து கண்டிப்பாக monitization ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. புது ரூல்ஸை மதித்து ஏதாவது ஒரு சேனல் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி வந்து போடுங்க. போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு சேனல் வந்து கண்டிப்பாக monitization வந்து கிடைக்கும். அப்படி வந்து புது ரூல்ஸை மதித்து வந்து பண்ணுங்கள். இந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம இப்போ வைக்கிற சேனல் முன்னேறுமான்னு நினைக்காத தொடர்ந்து வீடியோக்கள் நீங்கள் போட்டு, இல்லை டெய்லி ஒவ்வொரு வீடியோ போட்டால் கூட கண்டிப்பாக அந்த முன்னேறும். முடியாட்டெல்லாம் ஷார்ட்ஸ் அது போடுங்க. அப்போ தான் நம்ம சேனல் வந்து வேகமாக வந்து வளரும். ஓகே, ரூல்ஸை மதித்து நிறைய வந்து வீடியோக்கள் வந்து போடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போடுங்க. புதுசாக வந்து நிறைய monitization ரூல்ஸ் வந்து கொண்டு வந்துட்டாங்க. நன்றி, வணக்கம்.